வணக்கம் sir, best low budget Bala Cars Bala பேசுகிற பாருங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி இந்த ஸ்விஃப்ட் மட்டுமே கேட்டிருந்தீங்க. 2017 single owner diesel VDI, air பேக்கோட வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். சூப்பரான வண்டி. TN 83, நம்ம வாணியம்பாடி ஆம்பூர் ஈஸ்ட் லோக்கல் வண்டி தான் சார். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,22,000 ஓடிக்குது. Full and full company service ரெக்கார்டோட, AC working, FC insurance லைவ்ல இருக்கிற வண்டி. இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் வந்தால் லோன் ஆப்ஷன் தாராளமாக இருக்குது. 50,000 ரூபா கட்டினா போதும் சார், இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். கலர் பார்த்தீங்கன்னா மைல்ட் ப்ளூன்னு சொல்லுவாங்க. ஒரு சூப்பரான வண்டி. பாடி லைன் தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்து வாட்டர் வாஷ், ஒரு ரப்பிங் பாலிசி, இன்டீரியர் கிளீனிங் பண்ணினா சூப்பராக இருக்கும். ரெண்டு ஹெட்லைட்டு பாலிசி பண்ணிட்டு பாருங்கள். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா 17 ஸ்விஃப்ட்டுலாம் சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி ரொம்ப ரொம்ப ரேரு, கிடைக்காது. நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்குது. வண்டி பாருங்கள், ஒரு நல்ல தெளிவான வண்டி சார். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டு, நீங்கள் அடிக்கிற பெல்லில் கஸ்டமர் பாயிண்ட் வந்து டீலர் பாயிண்ட் நிறைய வண்டி வந்துக்குது. சிங்கிள் ஓனர் வண்டியே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வண்டி கிட்ட இருக்குது. எந்தெந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். Volkswagen Vento 2013 single owner diesel. இதுவும் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். நிறைய வண்டிங்க வந்துட்டு இருக்குது. Zen Estilo 2012 single owner VXI top model வண்டி பாருங்கள். உள்ள இன்டீரியர் எல்லாமே பிரமாதமாக இருக்கும்.
ஸ்ரீபுரம், வேலூர்.
சைடு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்லேருந்து வந்துடும். நமக்கு சேஃப்டிக்கு டபுள் ஏர் பேக் வந்துடும்.
ஷோரூம் மேல்
கிலோமீட்டர் பாருங்கள், full and full company service ரெக்கார்டோட 122 கம்பெனி செட்டோட இருக்குது.
Doctor Sivakumar multi speciality hospital, Sathuvachadi. எலும்பு முறிவு, சர்க்கரை நோய், ENT, மகப்பேறு, பொது மருத்துவம், மாதவிடாய் மற்றும் மார்பகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு 24 மணி நேர சிகிச்சை, லேப், எக்ஸ்ரே மற்றும் பார்மசி வசதியும் உள்ளது.
இன்டீரியர்லாம் பிரமாதமாக இருக்கும்.
கால்
சூப்பரான வண்டி. Swift 2017 diesel single owner local வண்டி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. இந்த வண்டிலாம் வீடியோ போட்டு அதிகபட்சம் ஒரு நாளில் சொல்கிற டைம் சார், மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,75,000 ரூபா கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம் சார். சூப்பரான வண்டி. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியும், பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்து இருக்கும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை டு வேலூர் ஹைவேல ட்ரிபிள் எஸ் காலேஜ் அலங்கார் பேக்கரிக்கு சென்ட்ரா BEST LOW BUDJET BALA CARSனு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.